மனதார வாழ்த்த வேண்டும்.
வாழ்க வாழ்க, நலமோடு வாழ்க.
மனதார வாழ்த்த வேண்டும் இளவரசரே.
வாழ்க வாழ்க வளமோடு.
மனதார வாழ்க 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 பல்லாண்டு வாழ்க.
இளவரசி அம்மா, வாழ்க அம்மா.
அப்படியா? ஆமா.
ஏன்னா உங்களை ஏன் வர வச்சிருக்கேன் தெரியுமா?
வாழ்க வாழ்க வாழ்க.
என்னை எதுக்கு வர வச்சீங்க?
எதற்காக?
பாட்டு மரமும் பண்புள்ள நாடகமும் நாட்டுக்கு நல்லா பயன் தரும் சொல்லுவாங்க.
உண்மைதான்.
ஆமா, அதனால
அதனால வெளிநாடு சென்று பட்ட படிப்பு முடித்து விட்டு இப்போது நாடு வந்திருக்கேன்.
உண்மைதான். உண்மைதான்.
இந்த நல்ல செய்தியை
நல்ல செய்திய
செய்திய அப்படியா?
நாட்டிய நிகழ்ச்சியா பார்க்கணும்.
ஏண்டா அறிவு
பாட்டு வா, வந்துட்டீங்களா?
ஆமாண்டா.
வந்துட்டா
நல்ல சாப்பாடா?
நல்ல சாப்பாடு.
நல்ல சாப்பாடுடா.
உண்ட மயக்கம் தொண்டானுக்கும் உண்டு, தொண்டருக்கும் உண்டு.
ஏய், தொண்டருக்கும் உண்டு. ஆமா.
இடம் ஃப்ரீயா நீங்க படுத்துங்க.
ஏய்,
அதிகமா போன நாட்டுக்கு பார்த்தல. வா அப்படி வா. என்ன போன வர வந்தமா காட்டணுமா காட்டு போனோமா?
என்னத்தட காட்டணும்?
ஏய் என்ன
ஏய், அறிவு கட்ட முண்டோ, அரை கால் முண்ட, அரை முண்ட, முக்கா முண்ட, முழு முண்ட, வண்ணத்திலே முண்ட, கூட முண்ட, தட்டி குடும்பம் தடவிட்ட முண்டோ, முட்டை குடும்பத்துல பொறுக்கி எடுத்த முண்டோ, உன் ஜென்மத்தை சீப்பால வாரணும்.
உனக்கு கீழே இறங்கு, உனக்கு கீழே இறங்கு.
திருந்தாத ஜென்மம் இருந்த லாபம்.
ஏய் உண்டை என்ன வேலை தெரியுமா?
என்ன வேலை?
ஒரு கிலோ 60 ரூபாய்.
ஆமா,
உன்னை காலை அரை போட்டு உன்னை வீச காலேரிக்கெல்லாம் உனக்கு தெரியாது.
தெரியாது.
காட்டுமா காட்டு போகணும். ஆட்டத்தை ஆடி காட்டு, பாட்டை பாடி காட்டு, நடிப்பை நடித்து காட்டு, நீ காட்டு, எல்லாம் குறைய ரேட்டு, அப்பெல்லாம் வெப்ப வேட்டு.
ரொம்ப வெப்ப கீசல் வாட வச்சு நீ அப்படியே.
ஓஹோ,
மழை காட்டுறது யாரு?
டேய் அன்பு, நாங்கள் ஆடித்தான் காட்ட வேண்டுமா?
யாரு
ஆமா, நீ காட்டினா நான் பார்க்கத்தான் போகிறேன்.
முதலில் காட்டக்கூடியவள் அவள்தான்.
ஓ, நீ
யாரா? நான் காட்டினா நீங்க கொடுப்பீங்களா?
கண்டிப்பா நீ எந்த லெவல்ல காட்டு அந்த லெவலுக்கு ரேட்டு ஏறும்.
என்னத்த? நான் நல்லாவே காட்டுவேன்.
இன்னும் நிறையவே கொடுப்பது எதை கேட்க தெரியாது.
என்னத்த பணம் மூட்டைங்க?
அப்படியே மூட்டை மூட்டை கட்டி வச்சுக்க.
ஏண்டா என் நாட்டிய நடக்குதா இல்ல பேச்சு போட்டி நடக்குதா?
ரேட்டு ரேட்டு பேசுறேன்.
இளவரசரே, நீங்களும் குடிப்பீங்களா?
பார்த்துதான் இருக்கிறோம்.
குடிப்பீங்களா? உண்மையா சொல்றீங்க?
உண்மையாதான்.
அப்படியே கட்டும். நீ மனுஷ மனுஷ நீதான் உன் உதடு கடிச்சு மாமா என்ன உசுப்பி ஏத்துறேன். ஏ மனுஷ மனுஷ நீதான் உன்
நீ
உதடு கடிச்சு மாமா என்ன உசுப்பி ஏத்துறேன். ஓரங்கத்துல நீதான் என்ன எட்டி பார்க்கிறேன். ஒதுங்கி நிக்கிற போதும் என்ன உரசி பேசுறேன்.
ஓடே
தொட்டு தொட்டு ரசிக்கவா, தொட்டில் தொட்டே நினைப்பமா, ஒட்டிக்கிட்டு சிப்பமா, ஒன்னா சேர்ந்து நிப்பமா, கட்டிக்கிட்டு காத்தில தான் கரைச்சி போவோமா.
அம்மா குண்டு மல்லி ஆளை இப்போ தூக்குது,
அம்மா குண்டு மல்லி ஆளை இப்போ தூக்குது, அழகா கிட்ட வந்து சூடு ஏத்துது.
அம்மா குண்டு மல்லி ஆளை இப்போ தூக்குது.
அழகா கிட்ட வந்து சூடு ஏத்துது.
சிரிக்கும் பொழுது மேல சொல்லி அதுக்கும் இதுக்கும் சேர்த்து நாட்டியம் போடுது. தேனை போய் காத்துக்காரு ஆடுனா கடிச்சு தின்ன காத்துக்கு காதோடு தமிழ் வாடுனா கட்டி கட்டி நீ காதோடு தான் பேசலாம். தாளமே சிறந்தமா சத்தமெல்லாம் சிரிக்கலாம். இரவு முத்தமா பார்க்கலாம்.
இடுப்பு தூக்குதே.
அம்மா நீ குடிச்சேன் அத்தை தண்ணி கல்வியா குடிச்சு பார்த்தேன் அது ரொம்ப இனிக்குது.
ஓட்ட ஓர ஓட்ட.
அம்மம்மா நீ குடிச்சேன் அத்தை தண்ணி கல்வியா குடிச்சு பார்த்தேன் அது ரொம்ப இனிக்குது. இரவே மாமா நீ நிலப்பில தான் பேசினா நிலவே பார்த்து கொண்டு கிடைக்குது. தேனை பார்த்து தாசங்காரு மீனாடுதான் கடிச்சு தின்ன தாச தீரப்பு தேனுதான். காதல் மேக தமிழ் வாடுனா கட்டி கட்டி காதோடு தான்
ஆட்டமா அபாரம், ரொம்ப சுத்தோ டமாரம்.
அபாரம் பாத்தியா?
ஏண்டா
பாட்டோ பாட்டோ பரவசம், பாட்டோ பரவசம், பாட்டோ
பாட்டோ பர்வதம்.
இருப்பா இருப்பா.
டேய்,
பரவசம்.
ஏண்டிய
பெண்கள் தான் நாட்டு கண்கள்.
ஆமா ஆமா
கண்களால் மதிக்க வேண்டும்.
அடியே
பாட்டோ பரவசம். டமாரம். வணக்கம்
ஏண்டா
வாடிய
நாட்டியத்துக்கு ஆளை பிடிச்சிட்டு வாடான்னு சொன்னேன்.
ஆமா
ரெண்டு பேரும் வந்தாங்க, அது நான் பார்த்தேன். ரெண்டு பேரும் அழகா இருக்கிறாங்க.
ஆமா.
அவங்க ரெண்டு பேரை விட இதோ ஒருத்தி வந்திருக்கிறாள்.
இது எல்லாத்துக்குமே எக்ஸ்ட்ரா பிட்டிங்.
இல்ல இல்ல, இந்த மழை இல்லாத ஊருக்கு கொடுமையை கட்டி இழுப்பாங்க, அது மாதிரி வந்து நிக்கிறாள.
ஏய், யாரு போடக்கூடாது, எல்லாம் உங்களுக்கு பிட்டிங்.
டேய், அவர்கள் நாட்டிய பெண்களே. இந்த பெண் யாரு?
நாட்டிய கண்கள்.
கண்களா? நீயா? ஆமா.
நிஜமா நீ ஒண்ணும் செய்ய தேவையில்ல, நின்னுந்தா போதும், எல்லா வேலையும் நான் பார்த்துப்பேன்.
என்ன வேண்டும்? என்ன வேலை?
எல்லா வேலையும்.
இங்கே ஆட வேண்டும், பாட வேண்டும். ஆமா, உன் பெயர் என்ன?
நுனிமா.
முனிமா. முனி அம்மா. ஆமா, இது என்ன ஆடை?
இதான் நைட்டு டிராவல்ஸ்.
ஏய் ஏண்டி அறிவிட்டவளே, மூஞ்ச பேர் நல்லா மூதேவி.
முன்னாடி தேவடியா.
பெண்களா பிறந்து விட்டால் அச்சம், மனம், ஞானம், பயிர்ப்பு என்று சொல்லக்கூடிய நான்கு விதமான குணங்கள் வேண்டும்.
ஆமா, என்கிட்ட அச்சம் மடம் பைப்பு போல்டு நெட்டு வாசல் குட்பாலு எல்லாமே இருக்குது.
உனக்கு என்னதான் இருக்கு?
ஆமாண்டி.
ரொம்ப இருக்கும்.
எல்லாமே இருக்குதா?
ஏண்டி ஒரு பெண்ணாக பிறந்து விட்டால் ஒரு பொட்டி வைப்பாங்க.
கடை வச்சிருக்கு.
இடி சிக்னல் மாதிரி 4 பொட்டி வச்சுக்கிறாடி பைபாஸ்.
அடியே நீ பத்தினி உனக்கு ஒரு பொட்டு.
நான் பத்திரி தாண்டிய
நீ பத்துனியோ நீ எத்தனையோ, நான் உத்துமிடி
என் பாத்துக்க என்ன வந்த நீயா
உத்தமியா?
உத்துமிக்கு ஒரு பொட்டு பத்தினி.
ஆடி போடி பல பண்ற.
உத்தமியோ சச்சி வாரத்துல எத்தனையோ காயில போய் கேட்டாதான் தெரியும். ஆனா
ஏண்டி ஏண்டி
ஏன் டர்ரு
ஆமா,
முடிக்கு என்னடி போடுறேன்?
தப்பா நினைக்காது.
என்னடி போடுற?
ஏண்டி நாங்களாம் மீரா ஷாம்பு போடுறோம்டி.
நான் ஜிக்கு ஜாம்பு.
சிக்கி ஷாம்பா அதாண்டி ஒரே சடை பிடிச்சிங்குது.
சிக்கி ஜாம்பு பாரியா?
ஏண்டி
ஆமா, இது என்ன ஆடை? இது நைட்டு
இதான் சொன்னடி நைட்டு டிராவல்ஸ்.
நாங்களா ஏண்டி நாங்களாம் எவ்வளவு அழகா புடவை கட்டிக்கிறோம் பாத்தியா?
டிராவலா? ம்,
ஆமா, அடியே இதுக்கு மரியாதை கிடையாது இப்ப.
என்ன ட்ரெஸ் இது? ஏன்
இதுக்கு தாண்டி இப்ப ஆப்பர் புடிங்கன்னு அடிக்குது.
ஆப்பர் புடிங்க நடிக்குதா?
ஆமாண்டி, ஏன் கேட்கிற?
என்ன ஆப்பர் புடிங்க நடிக்குது?
அப்புறம் ஏரி வேலைக்கு போனா கூட இது போட்டு போனாதான் அங்க பாத்திரம் கையெழுத்து போடுறாங்க.
அப்படியா?
ம்
ஏண்டி வெகு நேரமா எனக்கு ஒரு சந்தேகம்டி உன்னை பார்க்கும் பொழுது.
முன்னாடி
பெண்களா பிறந்த இரண்டு ஸ்தனங்கள் வேண்டும். ஆமா, என்ன இது உனக்கு உத்தரவு பைபாஸ் போல இருக்குது, எதுவுமே காணோம், மட்டமா
அனைவரும் மட்டமா இருக்குதடி.
இது டிராக்டர் வச்சு ஊத்திட்டாங்கடி இது.
இருக்குது.
என்னது
என்னடி சொல்ற?
அது ஏன்டி என் கதையை கேட்கறேன்?
என்னடி ஆச்சு?
அடியே, ஒரு ஆணா இருந்தாலும் ஒரு பெண்ணா இருந்தாலும் ஒரு தாய் தந்தை பேச்சு கேட்டு அவங்க விருப்பமா கல்யாணம் பண்ணி பாரு, வாழ்க்கையில எல்லாம் இருக்கலாம்.
ஆமா, நல்லா இருக்கலாம்.
நான் நம்மளா இழுத்துன்னு போறேன் பத்தியா, என் கதி தான் இது.
ம் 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 ம்.
நான் ஒருத்தர் நவுற மேரேஜ் பண்ணிக்கிறேன்டி,
ஏய், என்ன marriage?
என்னது?
Love marriage.
Love marriage, love marriage.
ஏய் love marriage D அது.
அவன் என்னை சைட்ல விட்டான், அவனை நான் ரைட்ல விட்டேன்.
ஏய், சைட் அடிச்சா உன்ன.
சைட் அடிச்சடி.
சைட் அடிச்சுக்கணும். என்னை விட்டு அவன் விரிய மாட்டேன்னா அவனை விட்டு நான் விரிய மாட்டேன்னு.
ஏய் பிரிய மாட்டேன்னு சொல்லடி.
ஐயோ, என்னடி பிரிய மாட்டேன் நீங்க.
பிரிய மாட்டேன்னு நாங்க ரெண்டு பேரும் நல்லா ஓத்துப்பட்டு தான் இருந்தோம்.
ஆமா
ஏய், ஒத்துப்பட்டு
ஐயோ ஒத்துப்பட்டுடி.
ஒத்துப்பட்டு இருந்தோம்.
ஏண்டி மொட்டை மொட்டையே பேசாத.
வாயில வசம்பு வச்சு தேய்க்க.
தேய்க்க ஏண்டி
ஒத்துப்பட்டு தான் இருந்தோம்.
மூதேவி
உன் வாயில எடுத்து வச்சு தேய்ப்பேன்.
கேட்காது வேணாம்.
வசம்பு வச்சு தேய்ப்பான்றா.
அதாண்டி 10 வருஷம் ஆச்சு கல்யாணம் பண்ணி, குழந்தை கிடையாதுன்னு சொல்லிட்டு என் வீட்டுக்காரன் இல்லாத அடிக்கிறான்,
ஆமா
என்னடி சொல்ற?
இல்லாத குடும்பம்லாம் பண்ணிக்கிறான் என்ன.
ஐயோ, என்ன?
குழந்தைலாம் நான் என்னடி பண்ணுவேன்? நான் டி அம்சுக்கு கூட பண்ணிக்கிறேன்டி.
என்னது என்னது என்னது?
டி அம்சுக்கு
என்ன டி அமுக்குதா? என்ன
அது கூட பண்ணி பார்த்த குழந்தை கிடையாது.
கிடையாது.
குழந்தை இல்லைன்னு உத்தரமுல்லையில ஒருத்தர் இருக்கிற நுனியப்ப டாக்டர் இருக்கிறாரு.
ஏய், முனியப்ப டாக்டர்
அவர் தாண்டி புடிச்சுக்கணும் சொல்றாரு.
என்ன தடி
என்னத்த புடிச்சுன்னு சொல்றாரு?
கை நாடிய
கை நாடிய
அப்ப சொல்லுடி.
அவர் சொன்னாரு, கோவிந்தம்மா கோவிந்தம்மா குழந்தை இல்லைன்றியாம்மா,
இல்லையே.
நான் சொல்ற மாதிரி கேளுமா. என்னன்னு கேட்டேன்.
கேட்ட.
குழந்தை இல்லைன்றியாம்மா, என்ன உன் கர்ப்பப்பை எடுத்து தண்ணியில் எல்லாம் ஒரு அலசு அலசி நல்லா ஒரு குமுக்கு குமுக்கி நல்லா ஒரு தொவு தொவுசி
ம் ம். கர்ப்பப்பை எடுத்து ஒரு அலசு அலசி ஒரு குமுக்கு குமுக்கி துவைச்சு.
தோசி
அப்படியே பிழிஞ்சி காய போட்டுட்டாமா நான் திருப்பி போட்டு அனுப்பிச்சுட்டான்.
என்னடி சொல்ற?
முன்னாடியே
ஏய், கர்ப்பப்பை யாருன்னா துவைப்பாங்களா?
ரேஷன் கடையில் இருக்கிற கோணி பையாச்சு
யாருன்னா அலசுவாங்க? அலசுவாங்களா?
அதான் அவன் சொல்றான்.
ஏன்டி அறிவு கெட்டவளே.
அது என்ன துணியாடி துவைக்கிறது?
அதோட அதான் போனா போன்னு சொல்லிட்டு நானும் என் வீட்டுக்காரரும் ரொம்ப கஷ்டப்பட்டாரு. வெளிநாடு போயிட்டாரு.
வெளிநாடு போயிட்டாரா?
போய் 12 வருஷம் ஆகுது.
12 வருஷம் ஆகுது.
இது வரைக்கும் வரல. ஏன்னா ஏற்கனவே ஒன்று அவரை கேட்ட ஆசைப்பட்டு.
என்ன ஆசைப்பட்டு கேட்ட?
அவர் போவாததுக்கு முன்னே, வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு முன்னே ஒன்று கேட்ட ஆசைப்பட்டு.
என்ன கேட்ட?
ஏங்க ஏங்க, எனக்கு இது வரைக்கும் ஊர்ல நாட்டில் போனால் அசிங்கமாக காரி முயிறாங்க.
ம்
என்ன குழாவுக்கு தண்ணி போனால் காரி முயிறாங்க.
ம் மூக்குத்தி.
மொன மூக்குல மூக்குத்தி இல்லையான்னு கேட்டேன். கேட்டேன் பாரு.
ம்
அவன் குடிச்சிட்டு வந்து நைட்டு வந்து என் மூக்கு பிடிச்சி கடிச்சிட்டான்.
ஐயோ, என்னடி சொல்ற?
அதான் போனா போது காது கம்பளை கேட்டேன்.
காது கம்மல் கேட்ட.
அதே மாதிரி குடிச்சிட்டு வந்து என் காதை பிடிச்சி கடிச்சான்.
கடிச்சுட்டான்.
நேற்று ஒன்று கேட்டேன்.
கேட்ட, என்னடி கேட்ட?
மூக்குத்தி கேட்டேன், மூக்கு பிடிச்சி கடிச்சான். காது கம்பளை கேட்டேன், காதை பிடிச்சி கடிச்சான். அடியில கட்டிக்கு பாவாடை கேட்டுக்கிறேன்.
பாவாடை கேட்டு இருக்கிற.
அவன் குடிச்சிட்டு வந்து எத்தா பிடிச்சி கடிப்பான்னு தெரியலடி.
ஐயோ, என்னடி சொல்ற?
ஏண்டி அவன் காலை தாண்டி கடிப்பான்.
அதான் அதோட வெளிநாடு போயிட்டாரு. குழந்தையில கோச்சிங் போனவர் தான்.
போனவர் தான்
போனவர் தான்
12 வருஷம் ஆகுது, அவர் திரும்பி வரல இன்னும்.
வரலையா?
இன்னும் வரல.
போன்ல தான் பேசிப்போம்.
ஏண்டி
பேசிக்கிறீங்க.
அழகான ஒரு ஆம்பளை பையன் பிறந்துக்கிறாங்க.
ஐயோ
என்னடி சொல்றதுக்கு உனக்கு வெக்கமா இல்ல?
என்ன
என்னடி சொல்ற? போய் 12 வருஷம் ஆகுதுன்று ஒரு குழந்தை பெற்று வச்சுக்கிறேன் எப்படி அது? என்னடி சமாளி
அவர் போய் 12 வருஷம் ஆகுது, போன் தான் பண்ணுவார தவிர வீட்டுக்கு வந்தது கிடையாது.
வந்தது கிடையாது.
ஆனா ஒரே ஒரு ஆம்பளை புள்ளைங்கிறான், எப்படி நீ கேக்குறியா?
ஏண்டி அது யாருக்கு பெத்தது?
எப்படி
கம்முனே ஏழு மலையான் கோயில போய் பத்து அவரை தினந்தோறும் வரேன் கேட்டு இருந்தேன்.
எவனுக்கு பெத்த?
வேற கேட்டிருந்த.
வரங்கட்டு இருந்தேன்.
ஆண்டோனா பார்த்து எனக்கு புள்ள கொடுத்தான்.
ஏய், என்னடி சொல்ற?
ஆனவனை வந்து உனக்கு குத்தா நைட் வந்து புள்ள. ஏண்டி எனக்கு கூட ஒரு குழந்தை இல்லடியா?
செல்ல காமிச்சேன்.
என்ன கொடுக்க சொல்றி குழந்தை?
எப்ப எப்ப அழிஞ்சுக்கிறேன் இவன்.
4 வருஷமான குழந்தை இல்லடியே.
ஏழு மலையா புள்ள கொடுத்தானா? ஏழு மலையா கொடுத்தா
எந்த ஏழு மேல?
சச்சு வச்சு ஏழு மலை.
ம் அடியே நீ ஆட்டு நேரம் மீடி நீ
அப்படியா?
ஏண்டி இவ கதையை விடு, உன் கதையை சொல்லுடி.
வா.
ஏமா ஆட்டிட்டு எப்பதான் பாக்குறது?
நீ மட்டும் கிளம்பு போகுது.
என்னது?
பெண்ணா.